இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் பாஜகவுக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்காத நிலையில ஆட்சி அமைக்கிறதுல அந்த கட்சிக்கு கடுமையான பல சிக்கல்கள் ஏற்படலாம்னு கூறப்படுது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தல் முடிவுகள் நேற்று வெளியானது. கடந்த லோக்சபா தேர்தலில் பாஜக தேசிய அளவுல முன்னூத்தி மூன்று இடங்கள்ல வெற்றி பெற்றாங்க. பாஜகவின் என்டிஏ கூட்டணி முன்னூத்தி ஐம்பத்தி மூன்று இடங்களில் வென்றது. காங்கிரஸ் ஐம்பத்தி இரண்டு இடங்களில் வென்றது. இந்த நிலையில தான் நேற்று வாக்கு எண்ணிக்கை செய்யப்பட்டு தேர்தல் முடிவுகள் வெளியாச்சு. ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகள் நாட்டில் உள்ளது. இதுல இருநூற்றி எழுபத்தி இரண்டு தொகுதிகளை வென்றால் ஆட்சியை பிடிக்க முடியும். இப்படிப்பட்ட நிலையில தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் கிட்டத்தட்ட இருநூத்தி தொண்ணூத்தி இரண்டு தொகுதிகள்ல என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. பாஜக தனியா இருநூற்றி நாற்பது இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்காங்க. காங்கிரஸ் கட்சி தொண்ணூத்தி ஏழு இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. இந்தியா கூட்டணி இருநூற்றி இருபத்தி ஒன்பது இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. பல இடங்கள்ல இன்னும் முழுமையான முடிவுகள் அறிவிக்கப்படல. இந்த லோக்சபா தேர்தல்ல பாஜகவுக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்கல. இதனால ChandrababuNaidu, NitishKumar ஆகியோரின் ஆதரவோடு மட்டுமே பாஜக ஆட்சி அமைக்க முடியும். பாஜக ஆட்சி அமைக்க பீகாரில் உள்ள NitishKumaரின் ஐக்கிய ஜனதா தளம் ஆதரவு தர வேண்டும். அவர்களிடம் பனிரெண்டு எம்பிக்கள் இருக்காங்க. பாஜக ஆட்சி அமைக்க ஆந்திர பிரதேசத்தில் உள்ள சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் ஆதரவு தர வேண்டும். அவர்களிடம் பதினாறு எம்பிக்கள் உள்ளனர். இவர்களின் ஆதரவு இல்லாம பாஜக ஆட்சி அமைக்க முடியாது. இன்னைக்கு ChandrababuNaidu டெல்லி போறாரு. என்டிஏ கூட்டணி தலைவர்களோடு ChandrababuNaidu ஆலோசனை நடத்த இருக்காரு. மத்தியில ஆட்சி அமைக்க பாஜகவிற்கு ஆதரவு தர வேண்டும் அப்படின்னா முக்கியமான சில கோரிக்கைகளை பாஜகவிற்கு சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் வைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அது என்ன கோரிக்கைகளா இருக்கும்னா, ஒன்று, ஆந்திர பிரதேசத்துக்கு சிறப்பு ஸ்டேட்டஸ் கொடுக்கப்படணும். ரெண்டு, ஆந்திராவுல புதிய தலைமையகம் அமைக்க சில லட்சம் கோடிகள் கேட்கலாம். மூன்று, மத்திய அமைச்சரவையில் இடம் வேண்டும். நான்கு, அமித்ஷாவோடு சந்திரபாபு நாயுடுவுக்கு இருக்கும் மோதலால அமித்ஷா உள்துறை அமைச்சர் ஆகக்கூடாது அப்படின்னுட்டு நாயுடு ஏற்கனவே பாஜகவிடம் பிரஷர் கொடுத்திருக்காராம். ஐந்து, மத்திய அமைச்சரவையில நிதித்துறை, உள்துறை உள்ளிட்ட முக்கிய துறைகளை நாயுடு பாஜகவிடம் கேட்க இருக்காரு. ஆறு, நாயுடுவிற்கு ஆந்திராவில் ஆட்சி அமைக்க பாஜக ஆதரவே தேவையில்லை. அங்கே நூற்றி எழுபத்தி ஐந்து இடங்கள்ல நூற்றி முப்பத்தி ஐந்து இடங்கள்ல நாயுடுவின் தெலுங்கு தேசம் வெற்றி பெற்றிருக்கிறதுனால பாஜக அங்கு அவங்கள மிரட்டவே முடியாது. இந்த கோரிக்கைகள் இல்லாம இன்னும் சில கோரிக்கைகளையும் வேற அவர் வைக்க போறாராம். இன்று பாஜக தலைவர் ஜே பி நட்டா என்டிஏ கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறதா கூறப்படுது. யார் ஆட்சி அமைக்க போறாங்க அப்படிங்கறத தீர்மானிக்கிறதுல தெலுங்கு தேசம் தலைவர் ChandrababuNaidu, ஜேடியு தலைவர் NitishKumar ஆகியோர் முக்கிய பங்கு வகிப்பாங்க. எனவே அவர்களும் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வார்கள்னு எதிர்பார்க்கப்படுது. என்டிஏ ஆலோசனை கூட்டம் நடத்துற மாதிரியே இந்தியா கூட்டணியும் ஆலோசனை கூட்டத்தை இன்னைக்கு டெல்லியில நடத்துறாங்க. இதுல எதிர்கட்சி கூட்டணியில இருக்கிற காங்கிரஸ், சமாஜ்வாதி, திரிணாமுல், திமுக உள்ளிட்ட கட்சி தலைவர்கள் கலந்து கொள்வார்கள்னு எதிர்பார்க்கப்படுது. தெலுங்கு தேசம் மற்றும் ஜேடியு கட்சிகளை எப்படியாவது தங்கள் பக்கம் கொண்டு வருவதற்கான முயற்சிகள் வந்து நடக்கிறதா சொல்லப்படும் நிலையில தான் இந்த ஆலோசனை கூட்டம் நடக்குது. அந்த ஆலோசனை கூட்டத்துல சில முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படும்னு எதிர்பார்க்கப்படுது.